ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவங்களோட இந்த ஸ்கீம் இருக்குல்ல, அதில் வந்து இந்த பாக்ஸ் தருவாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க எல்லாருக்குமே இது தெரியும். இந்த ப்ரெக்னென்சி ஜேர்னி வந்து ரொம்ப ஹாப்பியாக கொண்டாடுங்க. ஃபஸ்ட்டு மூணு மாதம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், வாமிட்டிங், மயக்கம் இதெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் நல்லாயிருக்கும். நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் தான் பேபியும் ஹாப்பியாக இருக்கும். அதனால் நீங்கள் ஹாப்பியாக இருங்க. இந்த பாக்ஸில் என்னென்ன இருக்குது அதை பற்றி நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அந்த பாக்ஸ் மேலே டேட்டோடு உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுவாங்க, எக்ஸ்பைரி டேட், எப்போ மேனுஃபேக்சரிங் பண்ணாங்க எல்லாமே. பாக்ஸ்க்குள்ளே இப்போ என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு சின்ன கப்பு ஒன்று டீ குடிக்கிற அளவு நமக்கு கொடுப்பாங்க. அந்த பவுடர் போட்டு ஆற்றி குடிக்கிற அளவு அந்த ப்ரோட்டீன் பவுடர் இருக்குல்ல, அது ஃபஸ்ட்டு நம்ம அரை லிட்ரு நெய் கொடுப்பாங்க, ஆவினோட நெய். எல்லாத்துலேயுமே டேட் பாருங்கள். எக்ஸ்பைரி டேட் கொடுத்தத விட டேட் வந்து அதிகமாக இருக்கா, கரெக்டான டேட்டில் கொடுத்துருக்காங்களா எல்லாமே. ஏன்னா அதை நம்ம சாப்பிட போகிறோம், நம்ம வயிற்றில் பேபி இருக்குது, அதனால் நான் சொல்கிறேன். எல்லாமே கரெக்டாக கொடுப்பாங்க கவர்மெண்ட். இருந்தாலும் நம்மளோட செக்கப்புக்கு நம்ம பார்ப்போம்ல, அந்த மாதிரி. அப்புறம் ப்ரோட்டீன் பவுடர் ஒன்று, இது வந்து ஹாஃப் அரை கிலோ, இது ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ். இது ரெண்டு கொடுப்பாங்க, ஒன் கேஜி கொடுப்பாங்க. அதிலே போட்டிருக்கோம் ப்ரோட்டீன் ஃபார் ப்ரெக்னென்சி அப்படின்னு சொல்லி ரெண்டு ரெண்டு டப்பா கொடுத்துருப்பாங்க. அப்புறம் டேட்ஸ் வந்து ரெண்டு டப்பா கொடுத்துருப்பாங்க, சீட்லெஸ் தான் கொடுத்துருப்பாங்க. டேட்ஸ் வந்து ஒன் கேஜி இருக்கும், ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தனியாக இருக்கும், ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தனியாக இருக்கும். போன வாட்டி நல்ல பாக்ஸ் வந்து திக்காக இருந்துச்சு, இந்த வாட்டி ரொம்ப தின்னாக இருக்குது. இது இது வந்து என்னோடய செகண்ட் பேபிக்காக நான் வாங்கியிருக்கேன், த்ரீ மந்த்ஸ் கிட்ட இது. அதுக்கப்புறம் ஒரு டவல் ஒன்று கொடுத்துருப்பாங்க, ப்யூர் காட்டனில் நல்லா சாஃப்டாக இருக்கும். பேபிக்கு இப்போது பால் கொடுத்தா வாயெல்லாம் துடைப்போம், நான் வந்து அதுக்கு தான் யூஸ் பண்ணேன். இப்போ பால் கொடுத்தோடனே உதடு கரு கருப்பாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் கலர் துணியில் வச்சு துடைக்க சொல்லுவாங்கள்ல, உதடு கருப்பாகக்கூடாதுன்னு, அதுக்காக அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டேன் நான். அதுக்கப்புறமா ஒரு பூச்சி மாத்திரை ஒன்று கொடுப்பாங்க சின்னதாக. அது வந்து உங்கள் ட சிஸ்டர்கிட்ட வந்து கேட்டுக்கோங்க எப்போ சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி. நானும் என் சிஸ்டர்கிட்ட கேட்டுட்டேன், நீங்களும் ஒரு வாட்டி கேட்டுட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுங்க. இப்போ த்ரீ மந்த்ஸில் ஆனால் சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறமா மூணு வந்து இரும்புச்சத்து மருந்து கொடுப்பாங்க, டானிக், சிரப் அந்த மாதிரி. காலையில் ரெண்டு ஸ்பூன், நைட்டு ரெண்டு ஸ்பூன்.
கரெக்டாக டைமுக்கு சாப்பிடுங்க. இந்த மருந்து, அப்புறம் ப்ரோட்டீன் பவுடர் இதெல்லாம் குடிங்க. பேபி நல்லா ஆரோக்கியமாக பிறக்கும். இது எல்லாமே என்னோடய பாக்ஸில் இருக்கிறது என்னென்ன இருக்குன்றதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.
ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஸ்டெப் தான் ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு இந்த அட்டை போட்டுக்கோங்க. உங்கள் நேம், ஹஸ்பண்ட் நேமு, நீங்கள் எங்கேருந்து வரீங்க எல்லாமே சொல்லிவிட்டு கிட்டு அந்த நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக க கன்ஃபார்ம் பண்ண அந்த கிட்டு இருக்கும்ல, அதுவும் எடுத்து போய் காமிச்சிங்கன்னா உங்கள் ஆர்சிஹெச் நம்பர், நோட்டு உங்களுக்கு எல்லாமே போட்டு தருவாங்க. அதுக்கப்புறம் அந்த நோட்லேயே போட்டிருக்கோம் பாருங்கள், எந்த மாதத்தில் எவ்வளோ காசு தருவாங்க, எப்போ தருவாங்க, எதுக்காக தராங்க, அது எல்லாமே அந்த இதிலே போட்டிருக்கோம் பாருங்கள். மூன்றாம் மாத முடிவில் ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அதோடய மதிப்பு வந்து ஊக்க அதாவது உதவித்தொகை அது வந்து ரெண்டாயிரரூபா அப்படின்னு சொல்லி அதிலே போட்டிருக்கு.
கரெக்டாக சாப்பிடுங்க. டேப்லெட்ஸ், மருந்து எல்லாமே கரெக்டாக எடுத்துக்கோங்க. நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் தான் குழந்தையும் ஹாப்பியாக இருக்கும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் குழந்தை பற்றி இல்லை மாசமாக இருக்கவங்க எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வரும். Thank you, bye.